ஜப்பான், யுக்ரைன், அடுத்தது யூஎஸ், அதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நம்ம வந்து யூஎஸில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை பற்றி பார்க்கலாம். அநியாயங்கள், அட்டூழியங்கள், அவங்களுடைய ஓன் சிட்டிசன்ஸ் மேலேயே அரசு சார்ந்த பவரில் இருக்கக்கூடியவங்களால் நடத்தப்படுவது. இந்த யூஎஸ் டீப் ஸ்டேட்டை பற்றி பல வீடியோவில் பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து என்னென்னலாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, மற்ற நாட்டில் ஆட்சி மாற்றம் கொண்டு வர்றது, சில நாடுகளுக்கு இடையே போரை ஏற் உண்டாக்குறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இதில் வந்து ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், ட்ரக்கு, ஃபா அந்த ஃபார்மா, அதுக்கப்புறம் ஆயில், இதுதான் சார்ந்து தான் அது இருக்கும்னு பார்த்தோம். ஆனால் மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் மனித குலத்துக்கே ஒரு பேரழிவு, பேர் ஆபத்து உண்டாக்கக்கூடிய வகையில் இன்னொரு விஷயத்துலையும் இந்த அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டு உள்ளது. ரொம்ப ரகசியமாக வச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. இதை யார் யாரெல்லாம் கண்டிச்சிருக்காங்க, எந்தெந்த மாதிரி கண்டிச்சிருக்காங்கிறதையும் பின்னாடி பார்க்கலாம். சரி, இவங்க என்ன பண்ணுறாங்க, எது மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். வழக்கம் போல தான் இளைஞர்கள், இளைஞிகள், அதுக்கும் கீழே இருக்கிற வயதில் முறையில் கீழே இருக்கிறவங்க, அவங்க எல்லாரையும் கடத்த வேண்டியது, கடத்தி கொண்டு போய் பலவித துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்க வேண்டியது. என்ஸ்லேவ்டு அப்படின்வாங்க. கடத்தல், அதுக்கப்புறம் அடிமைப்படுத்துதல், அதுக்கப்புறம் அவங்கள வந்து தகாத முறையில் உபயோகப்படுத்துதல். இதுதான் மூணு முக்கியமான விஷயம். இந்த மூன்று விஷயங்களை பற்றி பார்க்கும்போது பல எக்ஸாம்பிள் நமக்கு வருது. இதில் குறிப்பாக வந்து இந்த மியூசிக் வேர்ல்டு இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறம் ஹாலிவுட்டு, அதுக்கப்புறம் டெலிவிஷன், இந்த மாதிரி இடங்கள்ல பிரபலங்களை இவங்க நிறைய மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. சின்ன உதாரணத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆரன் கார்ட்டர் அப்படின்னு ஒரு பையன், அவனை வந்து பேட் பாய் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியை நடத்த ஒரு பேர் வந்து டிட்டி, பி டிட்டி. அவர் வந்து தன்னுடைய கம்பெனியில் அவரை பாடகராக எடுத்துக்கிட்டு அவருக்கு பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்து கடைசியில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வழக்கம் போல் தகாத முறையில் அவரை பயன்படுத்தியிருக்கார். அதை வந்து ஒரு இன்டர்வியூவில் அவரே சொல்லியிருக்கார். அந்த பையன் இறந்து போய் விட்டதாக கூட தகவல்கள் வந்திருக்கு. இதை தவிர இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்டின் பீபர் அப்படின்னு ஒரு பாடகர் இருக்கார். அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரை ரொம்ப பிரபலமானவர். அதாவது அவர் வந்து பதினெட்டு வயசு முடியறதுக்கு முன்னாடியிலிருந்தே அவர் ரொம்ப பிரபலமாயிட்டார். பணம்னா அவ்வளோ பணம் கொட்டி கிடந்தது அவர்கிட்ட. அதுக்கப்புறமா அவர் மேஜர் ஆகிட்டார். பதினெட்டு வயசு வந்ததுக்கப்புறம் தனியாக போயிட்டார், அவங்க அம்மா அப்பா கூட இல்லாமல். இந்த கார்டியனாக இருந்தவங்க அந்த பணத்தெல்லாம் திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டார். அவரும் இந்த மாதிரி இதே டிட்டி மேலே ஒரு மிக கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னால் பல விஷயங்களை ஓப்பனாக எதுவும் சொல்ல முடியாது. எப்படி என்னால் பல விஷயங்களை வார்த்தைகளை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண முடியாதோ அதே மாதிரி அந்த ஜஸ்டின் பீபரும் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. என்னால் பல வார்த்தைகளை ஷேர் பண்ண சொல்ல முடியாது, சொன்னால் நான் உயிரோடு இருப்பேனா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் வந்து இந்த டிட்டியோட ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன்.
காணொலியில். அவர் கூட யார் இருந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மைக் டைசன் அப்படிங்கிற ஒரு வீரர், குத்துச்சண்டை வீரர். அவர் கொஞ்சம் எடாகுடமானவர் தான், அதாவது கோபம் வரக்கூடியவர். அவரோட உட்காந்து அவர் இது பண்ணும்போது அவர் வந்து கோவப்பட்டு எழுந்துட்டார் அந்த இடத்துல இருந்து. அந்த மாதிரி ஒரு வீடியோ. ஏன்னா தகாத முறையில் அவர் நடந்துக்காரு. இந்த டிட்டி வந்து மைக் டைசன் கிட்ட தகாத முறையில் நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான். சார் என்ன சார் தகாத முறை தகாத முறைன்னு சொல்லுங்க, விளக்கமாக சொல்ல முடியாது முடியாது புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. சரி, எப்படி இது மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிட்டியோட சேர்ந்து இருக்கிற மாதிரி புகைப்படங்கள் வீடியோக்கள் வந்திருக்கு. யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த அமெரிக்க அதிபர்கள் சிலர் டி பார்ட்டியை சேர்ந்தவங்க, அந்த மாதிரி அவங்களுடைய இதெல்லாம் தகவல்கள்லாம் வந்திருக்கு. எல்லாருமே வந்து இந்த குறைந்த வயது உள்ள இளைஞர் இளைஞிகள் அவங்கள வந்து தகாத முறைக்கு வெகுவாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த டிட்டியை வந்து இப்போ இவ்வளோ விவசாயமாக பேசுகிறோமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு தாதா ஒருத்தர் இருக்கார், இவரையும் விட பன்மடங்கு தாதா. அவர் ஜெயிலில் போயிட்டு இதுவாயிட்டார். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு ஒருத்தர், ஆனால் பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க, தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காரு பாருங்க. நான் சொன்ன மாதிரி முதல்ல கடத்தல், சிறுவர்கள் கடத்தல், சிறுவர் சிறுமியர் அவங்களெல்லாம் கடத்த வேண்டியது. அதுக்கு அடுத்தது வந்து அவங்கள என்ஸ்லேவ் அடிமைப்படுத்துதல். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரக்கு யூஸ் பண்ண வைக்கிறது, அதாவது போதைப் பொருளுக்கு அடிமையாக. அதுக்கப்புறம் அவங்கள அப்யூஸ் பண்ண வேண்டியது, தகாத உறவுகள் வச்சு அவங்கள இது பண்ண வேண்டியது. இது இதை மாதிரி பல விஷயங்கள் அமெரிக்காவில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த குழந்தைகள் எல்லாருமே எப்படி அப்படின்னா, ஃபேமிலியினால் சரியான முறையில் வளர்க்கப்படாமல், சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கப்படாமல், சரியான முறையில் அவர்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லாமல், கண்காணிக்காமல் அப்படியே தாந்தோணித்தனமாக விட்டதனுடைய எஃபெக்ட், அதனுடைய ரிசல்ட் இது. அமெரிக்காவில் எது எடுத்தாலுமே ஃப்ரீடம் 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 தான். ஒரு குழந்தை வந்து டைரெக்டாக போலீஸுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா அப்பா என்ன அடிச்சாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அம்மா அப்பாவை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் கோர்ட்டு கேஸு அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே அவங்க கேட்பாங்க, இந்த குழந்தை வந்து கோர்ட்டில் வந்து இல்லை அவங்க என்னை ரொம்ப அடித்து துன்புறுத்துறாங்க, நான் அவங்க கூட வாழ விரும்பலை அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு ஃப்ரீடம் இருக்குது. அப்போ வந்து வேற யாராவது ஒருத்தர் அவர் வந்து இல்லை இந்த குழந்தைய நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் நல்லா வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி தத்தெடுத்துட்டு போனார்னு வச்சு, அவ்வளோதான். அந்த ஆள் அம்மா அப்பா கொடுக்காத கேரையா அந்த ஒரு அன்னோன் பர்சன் கொடுத்துட போறாரு. இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா ஹோம் அப்படின்னு சொல்லி அங்கே அனுப்பிடுவாங்க. அங்கே போய் யாராவது தத்து எடுத்துப்பாங்க. இந்தியாவில் கூட நிறைய ஹோம்ஸ்லாம் இருக்குது, தத்து எடுக்கிற முறைகள்லாம் இருந்தது. கல்கட்டாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அனாதை இல்லத்தில் வந்து பல விதமான ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். அதில் வந்து ஒரு ஜோக்கா கூட சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, ஸ்ரீனிவாசனா அனாதையா உள்ளே போனார், ஆனால் ஆண்டனியா இறந்துட்டார். இப்படிதான். அப்போ அங்கே கொடுக்கக்கூடிய மருத்துவ வசதிகளும் உணவுகளும் எந்த தரத்தில் இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம் நீங்கள். அந்த அனாதை உள்ளக்குள்ளே போகும்போது சீனிவாசன் அப்போ அவர் இறக்கலை, ஆனால் இறந்தபோது ஆண்டனியா இறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான். சரி, இப்போ பேக் டு அமெரிக்காவுக்கு வந்தோம்னாக்கா இந்த மாதிரி பல தகாத செயல்கள் அமெரிக்காவில் நடந்துகிட்டே வருது. நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், which are the most drug addicted states in U S அப்படின்னா பத்து ஸ்டேட் வருது. டாப் டென் அப்படின்னு போடுறாங்க அவங்க. அப்போனா மற்றது இருக்குது, இந்த டென் டாப் டென்னை தவிர மற்றது இருக்குது. சான் பிரான்சிஸ்கோ, நியூயார்க், இந்த மாதிரி பல இடங்கள்ல அப்படியே ரோடில் ஃபுட்பாத்தில் படுத்துருக்காங்க. அவங்களுக்கு ட்ரக் அடிக்ஷன் இல்லை, சரியான வசதி கிடையாது, வீடு கிடையாது, சாப்பாடு கிடையாது. தங்களை விற்கிறாங்க இந்த ட்ரக்கை வாங்கிறதுக்காக. ஃபில்த்தினா அவ்வளோ ஃபில்த்தியாக இருக்கும். இந்தியாவில் கூட நீங்கள் அது மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. நான் சொல்கிறேன், அவ்வளவு மோசம். ஏன்னா எதனால அது இந்தியாவோட கம்பேர் பண்ணணும்னா பெருமையாக சொல்கிறாங்கல்ல, நாங்கள் மிகப்பெரிய வளர்ந்த வல்லரசு நாடு அப்படிங்கிறாள். அவங்களுடைய நிலைமை, அதுவும் பெரிய பெரிய சிட்டி சான் பிரான்சிஸ்கோலாம் மிக கோல்டன் பிரிட்ஜ் அப்படின்னு இந்த பிரிட்ஜு, நியூயார்க் பெரிய சிட்டி, இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளவும் அவலம், எல்லாமே ரொம்ப வேதனையாக இருக்கும் பார்க்கும்போது. எதனால அப்படின்னா திருப்பி நான் சொல்றேன், சமூகமே கிடையாதுங்க, ஒழுங்கான ஒரு சமூகம் கிடையாது. நான் திருப்பி திருப்பி இந்த வார்த்தையை சொல்றேன் உங்களுக்கு. ஒரு குடும்பம் நல்லா இருந்ததுன்னா அந்த ஊரே நல்லா இருக்கும். பல குடும்பங்கள் சேர்ந்து அந்த ஊர் நல்லா இருக்கும். அந்த பல ஊர்களை நல்ல விதமாக இருந்ததுன்னா அந்த நாடே சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க அந்த மாதிரிலாம் ஃபேமிலி லைஃபே கிடையாது. முதல்ல குக்கிங் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, சமைப்பது அப்படின்னா வீட்டில் யாரும் சமைக்கிறதே கிடையாது. இருக்கவே இருக்கு McDonald's, K F C, Burger King, so many எல்லாம். அதை விட இன்னொரு கேவலமான என்னன்னா, போய் எடுத்து ஒரு நாலு நடை வாங்கிட்டு வருவோன்றது கூட கிடையாது. இருக்கவே இருக்கு அங்கேயும் டெலிவரி, ஹோம் டெலிவரி, அவ்வளோதான். பீஸா, பர்கர் எல்லாம் எல்லாமே பதப்படுத்த பொருட்கள். அதனால் வீட்டில் வந்து ஒரு உண்மையான சுவையான சாப்பாடு, அதை எல்லாருமா உட்கார்ந்து ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது, அந்த அந்யோன்யம், அந்த ஒரு டச்சு, ஃபேமிலி டச்சு, அதெல்லாம் இல்லாமல் போனதனுடைய விளைவு தான் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி தங்களை தாங்களே விற்று எல்லாம் பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் வந்து உங்களுக்கு குடியும் கூத்தும். இதை வந்து அவங்க பெருமையாக வேற பேசிக்கிறாங்க, இதுதான் நல்ல கல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கல்ச்சரலி அழிந்து வருகிறது என்பதுதான் உண்மை. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி பல சிட்டிகள், பல அதாவது ஒரு சில இடங்கள் இந்த மாதிரி நிறைய ஆகிட்டு இருக்கே தவிர பல இடங்கள் அமெரிக்காவில் நல்ல இடமும் இருக்கு. நான் அதை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக ஒரேடியாக அமெரிக்கா எல்லாமே பேட் அப்படின்னு நான் முன்னாடியே ஒரு வீடியோ சொன்னேன். பத்து காரணங்கள் அமெரிக்கா நல்ல கண்ட்ரின்னு சொல்றதுக்கும், பத்து காரணங்கள் அது விரைவில் அழிந்து விடும்னு சொல்றதுக்கும் என்கிட்ட இருக்கு. அந்த மாதிரி நம்ம பார்க்கணும் அதை. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னாக்க, அந்த ரெண்டு மூணு பேர் சொன்ன டிட்டி, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சொன்னாங்க இல்லையா, அதுல வந்து ஒரு மிகப்பெரிய பிரபலமான, அதாவது இந்த டாக் ஷோ அப்படின்வாங்க, அதுல இருக்கக்கூடிய ஒரு லேடி அவங்க கூட இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்லாம் நியூஸ் வந்திருக்கு. எல்லாத்தையும் போட்டோவோட புட்டு புட்டு வைக்கிறாங்க, அந்த மாதிரி வந்திருக்கு இதெல்லாம். ஆக மொத்தம் குறைந்த வயதுடையவர்களை கடத்தி செல்றதுங்கிறது சர்வசாதாரணமா இருக்கு. ஏன் அப்படின்னா அம்மா அப்பாவனுடைய அட்டென்ஷன் இல்லாதனால, அங்க இருக்கிற ஓவர் ஃப்ரீடம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான ஃப்ரீடம். சரி, இதெல்லாம் மற்ற கண்ட்ரியில் எல்லாமே இருக்கு இல்லையா? ஜப்பான்லேயும் பார்த்தோம், யுக்ரைன்லேயும் பார்த்தோம், இங்கேயும் பார்த்துட்டோம். சரி, இதை தவிர இந்த டீப் ஸ்டேட்டினுடைய இது என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுதான் மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடியது, மிக பயங்கரமானது, மனித குலத்துக்கே பேரழிவை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன அப்படின்னா, அட்ரினோக்ரோம் ஹார்வெஸ்டிங் அப்படின்னு ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிகழ்வை வந்து மூடி மறைக்க பார்க்குறாங்க. ஆனால் அதையும் மீறி இதை வெளிக்கொண்டு வந்து இல்லை, இது இருக்கு, இது நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. என்ன இந்த அட்ரினோக்ரோம்? அட்ரினலின் இருக்கு இல்லையா, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோன் வந்து ஆக்சிடைஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அட்ரினலோன் அட்ரினிலோ குரோம் அப்படின்னு வந்துடும். இதெல்லாம் வந்து ஆர்கானிக் கெமிக்கல்ல வரும். அது வந்து ஒரு பயோகெமிக்கல் மாலிக்யூல் அப்படின்வாங்க. ஓகே, இந்த மாலிக்யூலை வந்து இளைஞர்கள், இளைஞிகள், அதுக்கு கீழே வயதுடையவர்கள்ட்டேருந்து அதை அப்படியே ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்களாம். ஹார்வெஸ்ட்னா அந்த ரத்தத்தை உறிஞ்சி எடுத்து அதில் அதை அப்படியே ப்ராசஸ் பண்ணி கொண்டு போகிறது. அது சரி, இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, மிகப்பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய சிஇஓஸ்னு சொல்லக்கூடியவங்க, அதுக்கப்புறம் ஹாலிவுட்டில் இருக்கிற பிரபலமான நடிகர் நடிகைகள், அதுக்கப்புறம் அரசுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்க, அதை தவிர அதிபர்களே கூட இதை வந்து இன்ஜெக்ஷனாக தனக்கு மிகப்பெரிய உகந்த ஒரு இன்ஜெக்ஷனாக எடுத்துக்கிறாங்க, மெடிசினாக எடுத்துக்கிறாங்க. இதை வந்து பிரிட் பாரிஸ் மற்றும் ஜான் டொனவன் அப்படிங்கிற ஒரு இதுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காரு அப்படின்னாக்க, ஹிடன் வைட்டாலிட்டி அப்படின்னு ஒரு பேரை கொடுத்துருக்காரு. வைட்டாலிட்டி அப்படின்ன உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஒரு மிக சக்தி வாய்ந்த பொருள், உடலுக்கு சக்தி அளிக்கக்கூடிய வைட்டல் அப்படின்றது தெரியும் நமக்கு. இந்த இன்ஜெக்ஷனை இவங்க எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்க, அவங்களுடைய இளமை திரும்ப வருது அப்படின்னு, அதாவது வயது ஆகி கொண்டு போவதும் மூப்பும் தடுக்கப்படுது அப்படிங்கிறாங்க. இப்போ வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின்லாம் அப்படியே ஒரு மாதிரி சுருக்கம் விழும், அவங்களுக்கு சுருக்கம் விழாது. ஜென்ரலாகவே நீங்கள் ஒயிட் பீப்புள் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு பக்கத்துலலாம் அந்த க்ரோனா அந்த கா காக்காவோட கால் இருக்குல்ல, அது மாதிரி ரிங்கிள்ஸ் வந்துடும். தோல்லாம் ரொம்ப சீக்கிரம் அவங்களுக்கு சுருங்கிடும். ஏன்னா அவங்களுக்கு அந்த மெலனைன் ஜாஸ்தி கிடையாது, சூரிய ஒளியில ஜாஸ்தி இருக்க மாட்டாங்க. அதுக்காக தான் அவங்க சன் பாத் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கோவாலலாம் வர வேண்டியது, அங்கேயும் ஏதாவது அட்டூழியம் பண்ண வேண்டியது, இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த மாதிரி எல்லாம் வராம வ வயது அடைந்து வருவதை தடுத்து இளமையாகவே இருக்கிறதுக்காக இந்த அட்ரினோக்ரோம் யூஸ் ஆகுது. அப்படி அட்ரினலின் ஒயிட் கலர்ல இருக்கும், இந்த குரோம் அப்படிங்கிறது வந்து கலர், அது வந்து ஆக்சிடைஸ் ஆன உடனேயே, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், இரும்பு இருக்கு. அந்த இரும்பு வந்து என்ன ஆகும் அப்படின்னா சாதாரண பார்த்தீங்கன்னா கிரே கலர்ல இருக்கும். அதே அது ஆக்சிடைஸ் ஆகி ரஸ்ட்னு சொல்லக்கூடிய துரு பிடிச்சதுன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல இருக்கும், டார்க் ப்ரௌன். எப்பவுமே ஆக்சிடேஷன் ஆச்சுன்னா அந்த கலர் மாறும் அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு எல்லாருக்குமே. ஸோ இந்த அட்ரினலின் ஒயிட் கலர்ல இருக்கும், அட்ரினோ குரோம் வந்து ரெட் கலர்ல இருக்கும். இதை வந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணி செஞ்சு விற்கிறது எந்த கண்ட்ரி எந்த கம்பெனி அப்படின்றது கூட டீட்டெயில்ஸ் இருக்கு. சைனால இருக்கக்கூடிய பல கம்பெனிகள் இருக்கு சைனால. குறிப்பா ஒரு கம்பெனி நம்ம எடுத்துக்கலாம். அந்த கம்பெனி வந்து ஷியன் ஜிகி பயோடெக் கம்பெனி லிமிடெட். கூகுளில் கிடைக்குது. ஆனால் என்ன செய்யணும்னாக்கா இப்போ வந்து அதை விற்கிறத பற்றி போடாமல் அதை வந்து மறைச்சு ஒரு சில குரூப்புக்கு மட்டும் சீக்ரெட் கோடிங்கில் வந்து விற்கிறதாக நம்ம கேள்விப்படுறோம், அதை பார்க்குறோம். அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா இதனுடைய விலை ஒரு மில்லிகிராம் வந்து பத்து டாலர்லேருந்து எண்பது டாலர் வரைக்கும் இதனுடைய விலை நிர்ணயிக்கப்படுகிறது டிமாண்டை பொறுத்து. ஸோ இந்த இளமையை திருப்பி கொண்டு வருது, முதுமையை தவிர்க்கிறது, இதுக்காக பலவிதமான குறைந்த வயது உள்ளவர்களை இதில் ஈடுபடுத்தி அவங்கக்கிட்டேருந்து இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கள வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி, அதுவும் இந்த ஹார்வெஸ்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் எல்லாம் நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அது வந்து ரொம்ப டார்ச்சராக இருக்கும். ஏன்னா சாதாரணமாக ஏதோ இது போட்டு எடுத்தோம் அப்படிங்கிறது கிடையாது. ஹார்மோன் ஹார்வெஸ்டிங்கிறது வந்து ரொம்ப டார்ச்சரஸ் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ப்ரொசீஜரில் இதை எடுத்து இந்த மாதிரி பிரபலங்களுக்கும் அதிகாரத்தில் உள்ள பல பலருக்கும் அரசனுடைய தானே நடத்தி செல்லக்கூடிய அதிபர்களுமே இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் இன்னொருத்தர் இதை வந்து இதை வந்து இந்த அட்ரினோக்ரோம் இதை பற்றிய இதை வந்து ப்ரமோட் பண்ற மாதிரி லேடி காகா அப்படிங்கிற ஒரு பிரபல இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதை பற்றின வீடியோ, அதை பற்றின ஃபோட்டோ, அதை பற்றின டீட்டெயில்ஸ் அதெல்லாம் பார்க்கணும். ஸோ ஆக மொத்தம் இது எந்தெந்த மாதிரிலாம் இருக்குன்னா மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இது இருக்குது. இதை பற்றி தான் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமெரிக்க அதிபர் இதெல்லாம் மனசுல வச்சு இதற்கு முதல் நடவடிக்கை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஃபோர்ஸை ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டார் அவர். அதே மாதிரி எஃப்பிஐன்னு சொல்லக்கூடிய ஃபெடரல் பரூ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதுல வந்து கஷ் பட்டேல் வந்து சொல்லியிருக்காரு, இந்த deep state இருக்குல்ல, எலிகள் மாதிரி நான் ஓட விட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு ஒரு பேட்டியில பிரமாதமா சொல்லியிருக்காரு. அதை தவிர எலான் மஸ்க் அவரை பத்தி உங்களுக்கு தெரியும். அதாவது டோட்டலி அகேன்ஸ்ட் அந்த டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லக்கூட பாலியல் மாற்றம், கட்டாய மாற்றம், ஆர் வந்து அது எப்படி சொல்லலாம்னாக்கா வியாபார நோக்கில் செய்யப்படக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர் மாற்றம், அதை நான் கம்ப்ளீட்டாக ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப்பே என்ன சொல்லியிருக்காரு, இந்த எல்ஜிபிடி கியூ, அப்புறம் இந்த குயிர், அதுக்கப்புறம் வந்து இது ப்ரொசஷன் போகிறது, அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக போ பேசுறது செய்யறது எல்லாத்தையுமே நான் ஒழிச்சிட போகிறேன், தடை விதிக்க போகிறேன். நேச்சுரலாக இருந்தால் ஓகே, கடவுள் படைச்சது ரெண்டே ரெண்டு இனம் தான், ஒன்று ஆணினம் இன்னொன்று பெண்ணினம் தான், வேற கிடையாது, மூன்றாவது இது கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காரு அவர். ட்ரம்ப் போட்டிருக்கிற ட்விட்டர் படிக்கிறேன், got to do something about this missing children by the perverts.
Grabbed.
Too many incidents are taking place. Fast track trial, death penalty அப்படின்னு எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டிருக்காரு. அதில் ஒன்னே ஒன்று அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த சில்ட்ரன் இருக்குல்ல, அதை வேணும்ட்டு ஸ்பெல்லிங்கை மாற்றி போட்டிருக்காரு. அந்த மாதிரி எதுக்காகனா அது புரியறவங்களுக்கு புரியட்டும், புரியாதவங்க மண்டு மண்டுகமாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. இதைத்தான் நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன். ஒரு நாட்டினுடைய மக்களினுடைய நலன் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தேசியவாதிகள். அந்த மாதிரி இப்போ மூணு தேசியவாதிகள் ஒன்றா சேர்ந்து இந்த டீப் ஸ்டேட்டை ஒரு வழியாக அழிச்சு ஒடிச்சு முடிச்சிடணும்னு இருக்காங்க. ஒன்று வந்து ட்ரம்ப் எலெக்ட் ஆயிருக்கார், அடுத்தது வந்து ஏற்கனவே இங்கே இந்தியா பிரதமர், அதுக்கு அடுத்தது வந்து நிரந்தர அதிபர் புட்டின். இவங்க மூணு பேரும் இதில் ஒன்றா சேர்றதாக தகவல்கள் வந்திருக்கு. ஆக டீப் ஸ்டேட்டினுடைய காலம் எண்ணப்படும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. சரி, இதுக்கு கடைசியில் எப்படி எப்படியெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட விட்டுறேன்.
நம்ம தொடர்ந்து கலாச்சாரம் பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். கலாச்சார சீரழிவும் எப்படி இருக்கு அப்படின்னு பல நாடுகளில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஏற்கனவே நம்ம ஜப்பான் பற்றி பார்த்துருக்கோம், உக்ரைன் பற்றி பார்த்துருக்கோம். இப்போ அந்த வரிசையில் யுஎஸ். ஸோ அங்கேயே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது, நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மனசு மட்டுமே கிடையாது, இதெல்லாம் உற்று நோக்கக்கூடிய எல்லா பெற்றோருடைய மனசுலையும் ஒரு விதமான திக் திக் பக் பக்னு ஏற்படும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஜஸ்ட் இது ஒரு அவேர்னஸ்க்காக இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், நம்ம சுற்றி இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக இந்த பதிவு. நன்றி.